நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் மொத்தம் வந்து இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோக்குமே ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களை போல் நிறைய நண்பர்கள் வந்து ஆதரவு கொடுத்தா தான் அடுத்தடுத்து video போடுறதுக்கான நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நான் முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. கைக்கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லிட்டர் வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த கறவை வந்து கறந்து பார்த்துங்க கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. மாட்டில் சுழி தவறில் எதுவும் இல்லைங்க. நல்லா தண்ணி தீவனம் எடுத்துக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. ஏழு ஏழு லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு வந்து பால் கறவை வந்து கேரண்டி சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பாடலூருங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி மூணு ஐநூறு சொல்லியிருக்கிறாங்க. இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து கன்று மாடுங்க. கன்று போட்டு மூன்று மாதங்கள் ஆகுதுங்க. அருமையான கிடாரி கன்றுங்க. பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பதினோரு லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த கறவையுமே வந்து கறந்து பார்த்தும் கூட வாங்கிட்டு போகலான்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான தெளிவான மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. இந்த ஈத்தில் தான் வந்து பல்லு சேர்மானமாக இருக்குதுங்க. மாடு கன்று இரண்டுமே வந்து சுழி சுத்தங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பாடலூருங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி மூணாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட மாட்டுக்கார் தரப்புலேருந்து பண்ணி கொடுக்குறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.